மாண்புமிகு அம்மா தோழமை கட்சிகளுக்கு உரிய முக்கியத்துவத்தை அளித்து வந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் தங்களுக்கு உரிய மரியாதை இல்லை என திரு கருணாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் மோடி அரசியல் ஆதாயத்துக்காக மட்டும் தமிழகம் வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை, மதுரை விமான நிலையத்திற்கு பேர் வைக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து மத்திய மாநில அரசுகள் ஒருத்தர் ஒருத்தரை குற்றம் சாட்டிக்கிட்டு காலம் கடத்திக்கிட்டு இருக்கிறத நாங்கள் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் வந்து ஒரு மிக மன உளைச்சல் இருக்குது. இது ஒரு பெரிய அவமானமாகவும் அசிங்கமாகவும் நினைக்கிறோம். ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையை எப்படி அந்தமானுடைய விமான நிலையத்துக்கு வீர சர்க்காருடைய பெயரை வைத்தீங்களோ அதை போல இந்திய சுதந்திரத்திற்காக உயிர் நீத்து போராடின ஒரு தேசிய தலைவருடைய பேரை வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதே மாதிரி இன்னைக்கு நடந்த கஜா புயலை புறக்கணித்த அந்த பிரதமர், பக்கத்து அண்டைய மாநிலமான கேரளாவில் நடந்த வெள்ளப்பெருக்கை பார்வையிட்ட அவர் தமிழகத்தில் அவ்வளோ பெரிய டெல்டா பகுதியே சீரழிஞ்ச பொழுது எதிர்கால சந்தைகளுடைய வாழ்வாதாரம் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலையில மாநில அரசு அறிவித்த அந்த தொகையில் இன்று ஒழுங்காக வழங்கப்படவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த மாதிரியான நிலையில தமிழகம் பாதிக்கப்படக்கூடிய நிலையிலையும் தமிழர்களுக்கு எதிரான ஸ்டெர்லா ஸ்டெர்லைட்டு போன்ற நிலைப்பாடுகளை எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்காத பிரதமர் Tamilnadu இந்தியாவில் தான் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய தமிழர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் அரசியல் ரீதியாக தேர்தலுக்காக மட்டுமே தமிழகத்திற்கு பயணம் செய்வதை நாங்கள் எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம்.
பேச்சுல நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க யாருக்குமே ஆதரவு இல்லைன்னு சொல்ல வரீங்களா, இல்ல தனித்து போட்டியிடுறேன்னு சொல்றீங்களா?
இல்லை, ரெண்டு விதயம் இருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சட்ட சிக்கல் வந்து இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டுங்கிறதா ஒரு பிரச்சனை. அதையும் கடந்து இந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து என்ன தனியரசு கண் அன்சாரி இவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாங்க. அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இதே நீங்கள் அவை நடவடிக்கைகளெல்லாம் நீங்கள் வந்து நேரடியாக பண்ணியிருக்கீங்க, செய்திகள் விட்டிருக்கீங்க. அவருடைய நூற்றி பத்து விதியின் கீழே முதல்ல அவங்க முடித்த உடனே தோழமை கட்சியான எங்களை தான் பேச விடுவாங்க. இப்படி ஒரு மரபு, ஒரு நாகரிக ஒரு ஒரு மரியாதை இருந்தது. ஆனால் இன்றைக்கு அம்மாவுடைய மறைவிற்கு பிறகு எங்களுக்கான அந்த மரியாதை எதுவுமே கிடையாதுங்கிறதான் உண்மை. அதே நேரத்தில் இன்றைக்கு தோழமையாக இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் அவர்களுடைய சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற எங்களுடைய தோழமையாகி இருக்கக்கூடிய எங்களை இதுவரை முதலமைச்சரோ இல்லை இதற்குன்னு அவங்க அமைச்சிருக்கக்கூடிய குழுக்களோ எங்களை வந்து மரியாதை நிமித்தமாக அழைச்சி பேசவே இல்லை. இந்த நிலை தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆக எங்களை பொறுத்தவரை நாங்கள் என்ன நினை என்னை பொறுத்தவரை நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கிட்ட ஒன்று ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு சிலர், அது யார் என்னன்னா நான் இப்போ சொல்ல மாட்டேன். அந்த கூட்டணி வேணுமா, இல்லை எனக்கு இந்த பதவி முக்கியமா, இல்லை அடுத்து என்னுடைய சமுதாய அரசியலுக்கான அடுத்த படிக்கட்டு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ அதை சந்திக்கலாமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு கலந்தாய்வு இருக்குது. அதை வந்து நான் இது முடிஞ்சதுக்கு பிறகு என்னுடைய முக்கியமான நிர்வாகிகள் கூட எனக்கு வந்து சில மீட்டிங் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்து ஒரு சில நாட்களில் ஒரு ஒரு சில தினங்களில் நான் சொல்லுவேன்.